இவ்வளவு அழகிய மார்க்கம், ஒவ்வொன்றாக பேசினால் அதனுடைய அழகு தனி. இவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஆக பெருமதியான கிஃப்ட் இதுதான். இதைவிட சிறந்த ஒரு கிஃப்டை இந்த உலகத்தில் யாருமே காண்பிக்க முடியாது. எனவே இந்த கிஃப்டை அல்லாஹ் தந்ததற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். எஸ்பெஷலாக பெண்கள், உங்களுடைய கண்ணியம், உங்களுடைய கௌரவம், உங்களுடைய கற்பு, உங்களுடைய இருப்பு, உங்களுடைய பாதுகாப்பு எல்லாவற்றுக்கும் உத்தரவாதம் தந்திருக்கிற இந்த மார்க்கத்தில் உங்களை பிறக்க வைத்ததற்காக வேண்டி அல்லாஹுக்கு அதிகம் அதிகம் நீங்கள் சுக்குர் செய்ய வேண்டும். அல்லாஹுக்கு சுக்குர் செய்வது எப்படி? முதலாவது மனதால் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இவ்வளவு கண்ணியமாக எங்களை ஆக்கியிருக்கிறானே, இதை மனதால் புரிந்து கொண்டு மனதால் அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அடுத்தது நாவால் சொல்ல வேண்டும். நம்முடைய வாயில் நிறைய வர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்று நிறைய வர வேண்டும். அதே போல நம்முடைய செயற்பாடுகள் எல்லாம் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா என்ற அந்த உணர்வோடு செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, இஸ்லாத்தை நீங்கள் நிறைய கற்க வேண்டிய காலம் இது. என்ன நிறைய ஷேக் அப்துல் சலாம் அவர்கள் இஸ்லாத்துக்கு எதிரான சவால்கள் அல்லது பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ற தலைப்பில் பேசினார்கள். எனக்கு புரியலை, ஆனால் சொல்லியிருப்பார்கள் நினைக்கிறேன். ஒரு பெரிய சவால்கள் நிறைந்த ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எஸ்பெஷலாக பெண்களுக்கு எதிராக நிறைய சவால்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிறகு ஆண்களுக்கு பெரிய ஒரு ஃபித்னாவாக நான் பெண்களைத்தான் பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். எனக்கு பிறகு இந்த சமுதாயத்துக்கு ஆண்களுக்கு வருகிற ஒரு பெரிய ஃபித்னா என்றால் அது பெண்களாகத்தான் இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். இப்ப பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் கவனமாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒழுக்கச் சீர்கேடுகள் சமுதாயத்தில் வருகிறது என்றால் ஆண்கள் காரணம்தான், ஆனால் கூட காரணம் யாரு? பெண்கள் அவர்களுடைய கட்டுப்பாடுகளை தளர்த்தி விடுவது. பெண்கள் இஸ்லாம் சொல்லக்கூடிய வரையறைகளை பேணாமல் இருப்பது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆனில் எல்லா விஷயத்தை சொல்லும்போது நல்லதாக இருந்தாலும் தவறானதாக இருந்தாலும் முதலில் ஆண், இரண்டாவது பெண், இப்படித்தான் சொல்கிறான். நல்லதுக்கு இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண் முஸ்லிமான பெண், வல் முஃமினீன வல் முஃமினாத், முஃமினான பெண் முஃமினான ஆண். அதே போல கெட்ட விஷயம் திருட்டு, வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து, திருடக்கூடிய ஆண் திருடக்கூடிய பெண், இப்படி சொல்லிட்டு ஜினாவை பற்றி மட்டும் சொல்லுகிற நேரத்தில் அஸ்ஸானியத்து வஸ்ஸானி என்கிறான். விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண். அப்போ பெண் என்பவள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒருவர். ரைட். இந்த கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், ஆண் வந்து சேற்றை கண்டால் மிதிப்பான், தண்ணியை கண்டால் கழுவிட்டு போயிடுவான். ஆண் சேற்றை கண்டால் மிதிப்பான், சேறு அவனுக்கு சேறு வந்தால் மிதித்துட்டு போய் தண்ணி கிடைச்சா கழுவிட்டு போயிடுவான். ஆனால் பெண் அப்படி அல்ல. பெண்ணுக்கு சேறு பூசப்பட்டு விட்டால் முழு குடும்பத்துக்கும் அது சேறாகும், எல்லோரையும் பாதிக்கும். எனவே ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த காலத்தில் நம்மை ஜாஹிலியத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய நிறைய சாதனங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் பெண்கள் மார்க்கத்தை தெளிவாக படித்து, குறிப்பாக இஸ்லாமிய அகீதாவை, இஸ்லாமிய கொள்கையை சரியாக படிக்க வேண்டும். குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் படிக்க வேண்டும். படித்து அதே போல ஏனைய சட்டங்களையும் படித்து நம்மை நாம் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அல் உம்மு மத்ரஸத்துன், தாய் என்பவள் ஒரு ஸ்கூல். ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு ஸ்கூல், ஒவ்வொரு பள்ளிக்கூடம். அந்த தாய் விபரமான தாயாக இருந்தால் தன்னுடைய பிள்ளை ஜாஹிலியத்தில் போவதற்கு தாய் அனுமதிக்க மாட்டார். தன்னுடைய பிள்ளை கொள்கை ரீதியாக வழிகெடுவதற்கும் விட மாட்டார். இன்றைக்கு நிறைய வழிகட்ட கொள்கைகள், மார்க்கத்தின் பேரால் வழிகட்ட பிரச்சாரங்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பெரிய ஒரு பொறுப்பு பெண்களுக்கு இருக்கிறது. எனவே பெண்கள் நிறைய படிக்க வேண்டும், படிக்க வேண்டிய ஒரு காலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.